உற்சாகம் டிவி வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2026ஆம் ஆண்டு சிம்மராசிக்காரர்களுக்கு, அதாவது புத்தாண்டு பலன் சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஏற்கனவே சிம்மராசிக்காரங்க இப்போ அஷ்டம சனியில் தான் இருக்கிறீங்க. என்னங்க சனின்னு வந்துட்டாவே எல்லாமே பாதிப்பு தானே, நல்லதே நடக்காதா? நடக்கும். முதல்ல பாதிக்கப்படுறது மக நட்சத்திரக்காரங்க. மக நட்சத்திரக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, என்ன போன ஏப்ரல்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஏப்ரல் வரைக்கும் நீங்கள் அந்த பிரச்சனையை சந்திச்சு தான் தீரணும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து பூர நட்சத்திரத்தில் அது பயணம் பண்ணும். சரி, என்ன நடக்கும்? ராசிநாதன் எங்கே இருக்கார்? ராசிநாதன் குருவின் வீட்டில் இருக்கார். அவர் மாதத்துக்கு ஒரு தான் நவர்றவர். என்ன அப்போ அஞ்சாம் அதிபதி உங்களுக்கு எந்த இடத்துல இருக்கார்? அஞ்சாம் அதிபதி உங்களுக்கு அஞ்சாம் அதிபதியாகவும் எட்டாம் அதிபதியாகவும் வரக்கூடிய குரு வந்து உங்களுக்கு 11ல் இருக்கார். எப்படி இருந்தாலும் ஒரு வருஷ கிரகம்னு சொல்லக்கூடிய குருவும் சனியும் ராகுவும் வச்சு தான் உங்களுக்கு பலனே சொல்லப்படுது ராசி பலன் நிகழ்ச்சியில். அந்த அமைப்பில் இப்போ நம்ம பார்க்குறோம். எல்லாரும் எதிர்பார்க்குறீங்கல்ல, நமக்கு என்ன சொல்லுவார்? ராசிக்குள்ள மட்டும் பலன் இல்லை, மற்ற கிரகங்களை வச்சும் பலன் இருக்கு. பொதுவாகவே இந்த அஷ்டம சனி 2027 அக்டோபர் வரைக்கும் நீடிக்கும். 2027 அக்டோபர் வரைக்கும் நீடிக்கக்கூடிய அஷ்டம சனி உங்களுக்கு எந்தெந்த பிரச்சனையெல்லாம் இங்கே கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். அது இந்த வருஷம் ஜனவரிக்கு நம்ம ஏப்ரலுக்கு மேலே சிம்மராசியில் மக நட்சத்திரம் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் விடுதலாவீங்க. அப்புறம் அதனால பூர நட்சத்திரக்காரங்க பாதிக்கப்படுவீங்க. நட்சத்திரம் பாதிக்கப்படும் போது உங்களுக்கு சனி வந்து கூடாத இடத்துல அங்கே போய் நின்று எட்டில் நிற்கும் போது என்ன பண்ணும்? ஆயிலை மட்டும் நீட்டு கொடுப்பார், உடம்பு சரியில்லாமல் பண்ணுவார். இந்த ராசியில் இருக்கிறவங்க குடும்பத்திலேருந்து தனியாக பிரிஞ்சு நம்ம ஆளுக்கு ஒரு பக்கம் தெரியிற அமைப்பு பண்ணுவார். சில பேருக்கு தொழில் அமைப்பை நல்லாவே கொடுக்கும். அஷ்டம சனியில் படிச்சுக்கிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு படிப்பில் கொஞ்சம் சிக்கல் வரும். என்ன உடல் நலம் அவங்களுக்கும் பாதிக்கும், படிப்பு தடைப்படும். என்ன தொழில் வேலையில் இருப்பவர்களுக்கு வேலையில் ஒரு வழக்கு சந்திக்கக்கூடிய அமைப்பு வரும். அந்த வழக்கின் மூலிமா உங்கள் வேலையை பணியை சஸ்பெண்ட் பண்ணுற அமைப்பு வரும். இது எல்லாமே நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக கடந்துட்டு தான் இருக்கணும், வேறு வழியிலங்க கிடையாது. ஒரு வேளை உங்களுக்கு கூடாத ஆகாத திசை அப்படின்ற மாதிரி சிம்மராசிக்காரனுக்கு சனி திசையோ புதன் திசையோ கேது திசையோ சுக்கிரன் திசையோ வந்துச்சுன்னா டோட்டல் நல்லா இல்லை அப்படிங்கிற சொல்லலாம். அது இயல்பாக இருந்தாலுமே நல்லா இருக்காதுங்கிறது தான் இங்கே அமைப்பு. அஷ்டம சனியில் என்னங்க, காசு கஷ்டப்படுறோம், வேலை கரெக்டாக நடக்கலை, வீட்டில் நிம்மதி இல்லை, வீட்டில் யாரை பார்த்தாலும் பேச பிடிக்கல, வெளியில் பேசுகிறீங்க பழகுறீங்க, பாக்கெட்டில் பணம் இல்லை, இன்னொருத்தங்க கையை எதிர்பார்க்குற சூழல் வந்துக்கிட்டே இருக்குது. அரசு வேலையில் இருந்தாலும் அந்த சம்பளத்துக்கு மீறின செலவு வரும் இங்கே. இது எல்லாமே தாங்க அஷ்டம சனி செய்யும். இதெல்லாமே அஷ்டம சனி செய்யும். அப்போது உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் பெற்ற குழந்தைகளே உங்களுக்கு எதிர்பார்ப்பாங்க. எதிர்பார்ப்பாங்கன்னா அவங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்ய முடியாது.
தேவை அப்படின்னா அந்த வயதுக்கு தகுந்த மாதிரி தேவை வரும். 10-15 வயசாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு படிப்புக்கு உண்டான செலவு அது நீங்கள் பண்ண முடியாமல் பண்ணணும். குழந்தைங்க அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கே கடன் கேட்டாலும் கடன் கிடைக்கல, என்ன உங்கள் தொழிலும் நடக்கலை, உங்கள் தொழிலும் கைவிட்டு போயிடுச்சு. அப்போது 20-25 வயசு பிள்ளைங்களா இருந்தால் கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். கல்யாணத்தை பற்றி பேசினீங்க அப்படின்னாவே கல்யாணம் பேச்சுவார்த்தை பண்ணி கல்யாணம் நின்று போயிடும். அஷ்டம சனியில் கல்யாணத்தெல்லாம் கொடுக்காது. இது நிறைய அனுபவ ரீதியாக இப்போ எல்லா ஜோசியர்களுக்குமே இது தெரியும். நான் தான் புதுசாக ஒன்றுங்க நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அஷ்டம சனி காலகட்டங்களில் பண நெருக்கடியும் கொடுத்து கொஞ்சம் நமக்கு கௌரவத்தை இழந்து அசிங்கத்தை கொடுத்து அவமானத்தை கொடுத்து இதுதான் நிச்சயம். அசிங்கங்கிறது என்ன? கல்யாணம் பேசி ஃபிக்ஸ் பண்ணி அவசரம் நம்மளை விடாது. பையன் வயசாகிடுச்சு, பொண்ணு வயசாகிடுச்சு, கல்யாணத்தை பேசுவீங்க, ஃபிக்ஸ் பண்ணுவீங்க. அது கடைசியில் பார்த்தோம்னா கல்யாணம் நடக்காமல் அந்த ஒரு அமைப்பில் அது தடைப்பட்டுரும். தடைப்பட்டோம்னு ஒரு அசிங்கம் தானே அது. பொண்ணு பார்த்தாங்கெல்லாம் பேசுனாலாம் ஃபிக்ஸ் ஆகி கொடுக்க மாட்டேன்ட்டானுங்க, என்ன காரணம்னு தெரியல, ஏதோ பையன்கிட்ட தப்பு இருக்குது. பையன்கிட்ட ஒன்றும் தப்பு இருக்காது, பையன்கிட்ட எந்த தப்பும் இருக்காது. ஒன்று அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்கு அவமானப்படுத்தணுங்கிறதுக்கோசரம் அந்த சம்பவத்தை நடத்தி வைக்கிறவர் சனி. வேலைக்கு போய் சேர்ந்துருப்பான், 6 மாதம் 6 மாதத்துல அவன் சஸ்பெண்ட் ஆகி வரான், என்ன பண்ணணும்னு தெரியல. கல்யாணம் பண்ணிட்டாங்க அஷ்டம சனிக்கு முன்னாடி, அஷ்டம சனி வருது, குடும்பம் பிரியுது, பிரியுமா பிரிஞ்சு போச்சேங்கிற மனக்கவலை, மனப்பதட்டம். இப்போ குடும்பம் இப்போதான் ஏன் கல்யாணம் பண்ணா ஒரு 6 மாதம் ஆச்சு, இப்போ உடனே பிரிஞ்சுட்டான், என்ன ஆச்சுன்னு தெரியல, எல்லாம் ஒரு மாதிரியாக வித்தியாசமாக சுற்றம் சூழ உன் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் பேசுகிற அமைப்பு வந்துருமே. இப்போ நடந்துகிட்டு இருக்கே. ஏற்கனவே 30 வருஷத்துக்கு முன்ன கல்யாணம் ஆனவனுக்கே குடும்பம் பிரிஞ்சு இப்போ கண்ணாபின்னான்னு இருக்கிறீங்களே. அப்பா ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், என்ன புருஷன் பொண்டாட்டி ஒரு பக்கம், குழந்தைங்க ஒரு பக்கம், எல்லாம் பிரிஞ்சு தானே இருக்கிறீங்க. அப்பனுக்கு மகன் பிடிக்கல, மகனுக்கு அப்பனை பிடிக்கல. இதெல்லாம் 30 வருஷத்துக்கு முன்ன கல்யாணம் பண்ணி உன் பையன் 20-30 வருஷத்துல இருப்பான், அவங்ககிட்டயே நீங்கள் பக்கம் பண்ணிக்கிட்டு தானே இருக்கிறீங்க. என்ன தொழிலில் ரிட்டையர்டாக போகிறீங்க, இப்போ ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு ஒரு 2 வருஷம் தான் இருக்குது. இப்போ அஷ்டம சனி வந்துருச்சு. அஷ்டம சனியில் ஒரு கெட்ட பேர் நீங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே, கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கிறீங்களே. அதே அஷ்டம சனியில் தூர இடத்துல உங்களுக்கு பிடிக்காத இடத்துல கடைசி காலத்தில் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு 2 நிமிஷம் தான், 2 வருஷம் தான் இருக்குது, பிடிக்காத இடத்துல வேலையை தூக்கி போட்டுருவான். நீ பக்கத்துலேயே வீட்டு பக்கத்துலேயே இருப்ப, தூக்கி ஒரு 200 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட எதுக்கும் ஆகாத இடத்துல அந்த இடமே நமக்கு பிடிக்காது, வேலையே ரிசைன் பண்ணிட்டு வந்தாலும் இனிமேல் வேலை இல்லைன்னா பரவாயில்லன்னு நினைக்கிற அளவுக்கு மனம் கெட்டு போகும். சிம்மராசிக்காரங்களாம் அதுதான். பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்கள் எல்லாமே அரசு பணியோ அரசியல்வாதியாவோ இவங்க தான் இருப்பீங்க. அதில் எந்தெந்த துறையில் இருப்பீங்கிறது அந்த ஜாதக அமைப்பில் அது வருங்க. ராசி பலனுக்குள்ளே அது வராது. ராசி பலனுக்குள்ளே எடுத்துகிட்டு சிம்மராசிக்கும் ஒன்று அரசியல்வாதியாக இருப்பீங்க, இல்லைன்னா அரசு உத்தியோகத்தில் இருப்பீங்க. அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நல்லா இருப்பீங்களான்னு நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அரசாங்கமே நல்லா இல்லை. சிம்மராசின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல்ல அரசியல்வாதி யார் யார் இருப்பாங்க? சிம்மராசியில் பூரா அரசியல்வாதி இருப்பாங்க. அரசியல்வாதிகளே நல்லா இல்லை, அவங்களுக்கே நேரம் நல்லா இல்லைன்னு சொல்லிவிடலாம். அரசாங்கமும் நல்லா இல்லைன்னு சொல்லிவிடலாம். அரசியல்வாதி நல்லா இல்லைன்னா அரசாங்கத்தை நல்லா நடத்த முடியாதுல்ல.
குடும்பாதிபதி நல்லா இல்லைன்னா தலைவன், குடும்ப தலைவன் நல்லா இல்லை அப்படின்னா நான் குடும்பத்தை நல்லா நடத்த முடியாது இல்லை. நல்லா நடத்தணுங்கிறது அர்த்தம் என்ன? நல்லா நடத்தணுங்கிறது என்ன? ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்? ஒரு குடும்பம் கல்வி, வேலை, திருமணம், பொருளாதாரம், வீடு, வாகனம் இத்தனையும் அமைச்சு வச்சிருக்கிறவன் குடும்பாதிபதி, குடும்பஸ்தன். அதை கரெக்டாக நிர்வாகம் பண்ணுறவன் தான் குடும்பஸ்தன். அவத்தனையும் நீ வாங்கி எல்லாம் ரெடி பண்ணி கூட ஒரு கெட்ட பேர் வாங்குற அமைப்பு வரும்போது நீ இவ்வளோ நாள் சேர்த்து பொழைச்சதுல அர்த்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பண்ணிவிட்டு போயிடும் அஷ்டமச்சனி. நிறைய பேருக்கு இந்த ஒரு சந்தேகம் இருக்கு, எனக்கு ராகு கொடுப்பார், எனக்கு சனி கொடுப்பார், எனக்கு குரு கொடுப்பார். யாரும் கொடுக்க மாட்டாங்க. சனியும் கொடுக்க மாட்டான், ராகுவும் கொடுக்க மாட்டான், சுக்கிரனும் கொடுக்க மாட்டான், எந்த கிரகமுமே கொடுக்காது. இங்கே ஜோசியத்தில் அஷ்டமச்சனின்னு வரும்போது டோட்டல் ஜாதகம் ஃபெயிலியர் ஆகும். வீட்டில் இருக்கிற அத்தனை ஜாதகமும் வேலை செய்யாது. அதுவும் ஒரு வீட்டில் 4 பேர் 5 பேர் ஒரே ராசியில் இருக்கிறாங்க போது அந்த பாதிப்பு கூடுதலாக கொடுக்கும். மனுஷன் வெறுத்துருவான் வாழ்க்கையவே. அப்போ என்ன நடக்குது அஷ்டம சனியில்? அசிங்கம் எப்படி வரும்? உன் பிள்ளைங்களா இருந்தால் சின்ன வயசுலேயே காதல் விவகாரம் அப்படி இப்படின்னு போயிடும். 14 வயசு 15 வயசில் காதலிக்கிறேன்னு வருது ஜாதகம். இன்னைக்கு காலையில் நான் பார்த்த ஜாதகம் கூட 2 ஜாதகம் அதிசயம். 14 9வது படித்த பிள்ளை ஒன்று, 10வது படித்த பிள்ளை ஒன்று. அதுங்க வருதுங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு கஷ்டமாக இருக்குது நமக்கு ஜாதகம் பார்க்குறதுக்கு. அப்போ அப்படின்னா காலம் நேரம் யுக்தி வர்த்தமானம் அப்படிங்கிற அமைப்பில் தேசம் வருது வர்த்தமானம் அப்படிங்கிற அமைப்பில் இன்றைக்கி எல்லாமே மாற்றத்தை கண்டுக்கிட்டு இருக்குதுங்க. சில பேருக்கு 30 வயசாகுது, 35 வயசாகுது, கல்யாணம் நடக்கலை அப்படின்னு புலம்புறீங்க. அஷ்டமச்சனி தான். அஷ்டமச்சனியில் நாம் எதெல்லாம் ஆசைப்படுறோமோ எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்காது. அஷ்டமச்சனி எல்லாத்தையும் தடுக்கும். மனிதனுக்கு எது தேவையோ அது கொடுக்காத தடுக்கிறது தான் அஷ்டமச்சனி. ஆக சிம்மராசிக்காரர்கள் எல்லாமே அஷ்டமச்சனியில் இருக்கிறீங்க. நோயால், கடனால், கௌரவத்தால் எல்லாமே அசிங்கப்பட்டுட்டு இருக்கிற அமைப்பும் கூடுதலாக அங்கே கொடுத்துட்ருக்கோம். அது வயசுக்கு தகுந்த மாதிரி நடக்கும். 20 25 வயசாக இருந்தால் பெண்களால் அவமானம் பண்ணணும், பெண்களால் அவசியம் பண்ணணும், அசிங்கப்படணும் அப்படிங்கிறது வரும். 30 வயசு 40 வயசு இருந்தாலும் பெண்களால் அசிங்க அவமானம் வருங்க. நீங்கள் ஒரு தப்பான இடத்துல அந்த தொடர்பை ஏற்படுத்திக்கோ, குடும்பத்தில் சிக்கலாக அங்கே தான் வருது. 30 வயசு கல்யாணம் ஆகி உனக்கு 2 பிள்ளைங்க 3 பிள்ளைங்க இருக்குது, நீ தப்பு பண்ணுறியே, கரெக்ட் இல்லையே அப்படிங்கும்போது அங்கே குடும்பத்தில் பிரச்சனை அங்கே தானே உருவாகுது. ஒரு இடத்துல கடன் வாங்கிட்டேன், அந்த கடன் கட்ட முடியல, அசிங்கப்படுத்துறான் அவன். இது எல்லாமே இப்போ நடந்துகிட்டு இருக்குது. வேலையில் லோனை போட்டேன், லோனை கட்டி முடியல, கட்ட முடியலன்னா ஜப்தி தான். அப்போ ஜப்தி வரும்போது அசிங்கம் தான். இந்த விஷயங்கள்லாம் அஷ்டமச்சனியில் கூடுதலாக அவயோக திசைகள் இல்லைன்னா அட்டமாதிபதி திசைகள் ஒரு வேளை ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னா நீங்களே அதை பார்த்துக்கலாம். எல்லாத்துலேயும் மைனஸ் அப்படிங்கிற பாயிண்ட் அங்கே பண்ணிக்கிட்டே இருக்கும். சிம்மராசிக்காரர்கள் இந்த வருடம் பூர நட்சத்திரக்காரர்கள் பாதிக்க போறீங்க. இவ்வளோ நாள் மக நட்சத்திரக்காரங்க எல்லாமே பாதிச்சாங்க, பாதிச்சு இப்போ கொஞ்சம் அவனை விட்டுருக்கு. இப்போ அடுத்தது பூரம். பூரம் ஒரு வருஷம் வரும்.
அடுத்தது உத்தரம் வரும். இந்த பூரமும் உத்தரமும் 2027 அக்டோபர் வரைக்குமே கண்டினியூ பண்ணும். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். புதுசாக கடன் வாங்குறது இருக்கக்கூடாது, யாரோட பழகிறது, பேச்சுவார்த்தை பண்ணிட்டு புது தொழில் தொடங்கலாங்கிற எண்ணமே போகக்கூடாது. புது தொழில் தொடங்கலான்னு வந்த உன்னை டோட்டலாக பல லட்சத்துக்கு கடன்காரன் ஆக்கி விட்ரும், பல லட்சத்துக்கு. அதனால் புது தொழில் அப்படிங்கிற எண்ணத்தை மறந்துட்டு அடிமை வேலை, எந்த வேலை கிடைக்குதோ அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருங்க. அப்போ வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு எல்லாமே ஒரு நிம்மதியான நிலையில் போயிட்டு இருக்கும். நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், வேலையா தொழிலா? வேலை அப்படிங்கிறது நல்லது, தொழில் அப்படிங்கிறது நல்லது இல்லை. தொழிலுங்கிறது நீ முதலீடு போட்டு தொடங்குறது. முதலீடு போட்டு தொடங்குனீங்கன்னா கண்டிப்பாக ரிஸ்க் தான் அது. இவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்குது. அப்போ ஒரு பக்கம் தொழில் நல்லா போயிட்டு இருக்கு சார், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, குழந்தைங்களுக்கு நோய் வரும், அப்போ நீ மருத்துவ செலவு பண்ணணும். இது எல்லாமே கண்டினியூட்டியாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அக்டோபர் 27 வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்கணும். அதுவும் குறிப்பாக அந்த 26 பூர நட்சத்திரக்காரங்க எச்சரிக்கையாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.